என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரத்யங்கிராவின் அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.
உன் தாயானவள் உன் இல்லத்திற்கு வரும்பொழுது நீ பேசிக்கொண்டிருந்த சில விஷயங்கள் உன் தாயானவள் எனக்கு புரிந்தது. எனக்கு நிறைய கண் திருஷ்டிகள் இருக்கின்றது என்றும், கண் திருஷ்டிகள் இருப்பதால் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு ஏதாவது ஒன்று ஆகிக்கொண்டே இருக்கிறது, உடல்நிலை சரியில்லாமல் போகிறது என்று என் குழந்தை எப்பொழுதும் நீ இப்பொழுதெல்லாம் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, கண் திருஷ்டி என்பது மற்றவர்கள் உன்மேல் வைத்தாலும் இது போன்று நடக்கும். ஆனால் இப்போது உனக்கு நடக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் அது காரணம் அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி இருக்கும் பொழுது இது போன்ற நிலைமைகள் எல்லாம் உனக்கு ஒருபோதும் ஏற்படாது. எத்தனை பேர் எத்தனை விஷயங்களை உனக்கு செய்தாலும் நிச்சயமாக அது உன்னை ஒன்றும் செய்யாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கண் திருஷ்டியானது நீ ஒருவரை உன் இல்லத்திற்கு வந்தவுடன் அவரிடம் உன்னுடைய இல்லத்தின் பெருமைகளையும் உன்னுடன் இருக்கின்ற வசதிகளையும் நீ என்னென்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை பற்றியும் நீ பெருமையாக பேசும் பொழுது அவர் மனதிற்குள் இவர்களிடம் இதுவெல்லாம் இருக்கின்றதே, இவர்கள் இவ்வளவு வசதியாக இருக்கின்றார்களே என்று மனதிற்குள் நினைத்து விட்டால் போதும், அது அனைத்தும் கண் திருஷ்டியாக மாறிவிடும். இதுதான் கண் திருஷ்டி என்று சொல்கின்றார்கள். என் குழந்தையே, நீ உன் இல்லத்தில் அப்படியே ஏதாவது இருக்கும் பொழுது உன் இல்லத்தினுடைய பெருமைகளை மற்றவர்களிடம் ஒருபோதும் தம்பட்டம் அடிக்காதே. உன்னிடம் இருக்கின்ற வசதிகளை நீ அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பாடுபட்டு சேர்த்தாய் என்பது உனக்குத்தானே நன்றாக தெரியும். அதை மற்றவர்களிடம் சொல்லும் பொழுது அவர்களுக்கு அதுவெல்லாம் புரிவதில்லை. அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், இவன் வசதியாக இருக்கின்றான், இவன் இல்லத்தில் எல்லாம் இருக்கிறது என்று உன்னை பெருமையாக உன் மீது பொறாமையாக தான் நினைத்து கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, இனிமேல் இது போன்று பெருமையாக தம்பட்டம் அடிப்பதை நிறுத்திவிடு. அவர்கள் உன்னிடம் பெருமையாக பேசுவது போல் பேசிவிட்டு வெளியில் சென்று மற்றவர்களிடம் அவன் அதை வைத்திருக்கிறான், இதை வைத்திருக்கிறான், இதையெல்லாம் நம்மிடம் சொல்லாவிட்டால் என்ன என்று நிச்சயமாக உன்னை விட்டு புறம் பேசுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ கஷ்டப்பட்டு சம்பாதித்து இருக்கின்றாய். அவ்வளவு எளிதாக எதுவும் உனக்கு கிடைத்து விடவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உற்றார் உறவினர்கள் எல்லாம் எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்று முழு மனதார நினைப்பதில்லை. ஒருவர் நன்றாக இருந்தால் மற்றவர்களுக்கு அது பிடிப்பதில்லை. அவர்களிடம் எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் தன் முன்னால் இன்னொருவரினுடைய வளர்ச்சியை ஒருபோதும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இன்னும் சிலர் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் நல்ல நிலையில் இருக்கின்றோம், அவரும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று மனதார எண்ணுவது யாரும் இல்லை. என் தங்கமே, நீ முதலில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உன் தாயானவள் உன்னிடம் யாரையும் நெருங்க விடாமல், உன் மீது யாரும் எந்த ஒரு கஷ்டங்களையும் சுமத்த முடியாமல் நான் உன்னை பாதுகாப்பாக நின்று பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன் தாயானவள் உன்னை விட்டு எங்கோ சென்று விட்டாள் என்று ஒருபோதும் நினைக்காதே. யார் உன்னை என்ன செய்ய நினைத்தாலும் உன் அம்மா அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு உன்னிடம் இருக்கின்ற பொருட்கள் மீது நிச்சயமாக பொறாமை எண்ணங்கள் இருப்பது உண்மைதான். அது உன் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல்நிலையை கெடுக்கும் அளவிற்கு, மற்ற ஏதோ ஒன்றை செய்யும் அளவிற்கு அவ்வளவு பெரிதான விஷயம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பெருமையை பேசுவதை நிறுத்திவிட்டு வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்பதை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிரு. இப்போது உனக்கே தெரிகின்றதா, நாம் அவரிடம் இதை சொன்னோம், இப்பொழுது நமக்கு அடிமேல் அடியாக விழுகிறது என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? இந்த பயம் உனக்குள் இருக்கிறது என்றால் நீ இந்த காரியத்தை செய்ததால் இனி உனக்கு எதுவும் ஆகாது என்று நான் சொன்னாலும் என் குழந்தை நீ அதுவாக தான் இருக்குமோ என்று பயம் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இத்தனை பயங்கள் உன் உள்மனதிற்குள் இருக்கும் பொழுது நீ ஏன் உன்னிடம் இருக்கின்ற பொருட்களை மற்றவர்களுக்கு இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறது என்று அளவுக்கு அதிகமாக காட்டுகின்றாய்? என் தங்கமே, உன்னுடைய கடின உழைப்பிற்காக நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் மற்றவர்களை பொறாமைப்படுத்துகின்ற அளவிற்கு நீ செய்யாதே. இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற வாய்ப்பினை நீ பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய வேண்டுமே தவிர நீ இது போன்று மனிதர்களின் வாயில் தானாக சென்று விழுந்து கொள்ளாதே. இவனிடம் எல்லாம் இருக்கிறது என்று நம்மிடம் வந்து இவன் பெருமையை காட்டுகிறான் என்று மற்றவர்களிடம் உன்னை இழிவாக பேசுகின்ற நிலைக்கு நீ ஒருபோதும் செல்லாதே. உனக்கு தெரியும் அல்லவா, உன் தாயானவள் எனக்கும் தெரியும். என் குழந்தை எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை உழைப்பினை செலுத்தி இந்த நிலைக்கு வந்திருக்கிறது என்று. என் தங்கமே, மற்றவர்களுக்கு அது புரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அது அவர்களுக்கு புரிந்தாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இது போன்று சின்ன சின்ன தவறுகளால் நீ மிக பெரிய பெரிய பழிபாவங்களுக்கு ஆளாகி நிற்கின்றாய். என் தங்கமே, இது போன்ற சிறு தவறுகளை கூட நீ ஒருபோதும் செய்யாதே. மற்றவர்களிடம் நீ சொல்வதால் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் நிச்சயமாக உன்னுடைய மனநிலையை பாதிக்கும் என்பதை நீ புரிந்து கொள். ஆனால் அவையெல்லாம் உன் செவிகளுக்கு வந்து சேராவிட்டாலும் மற்றவர்கள் மனதிற்குள் இந்த எண்ணங்கள் எல்லாம் சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இங்கு யாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நிலை வருகின்றதோ அப்பொழுதுதான் இதுவெல்லாம் மாறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கண் திருஷ்டிகள் மற்றவர்கள் உன் மீது செலுத்துவதற்கு நீயே காரணமாக இருக்கின்றாய். நீ உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை வெளியில் காண்பிப்பதால் தானே இந்த கண் திருஷ்டிகள் எல்லாம் ஏற்படுகிறது. புதிய பொருள் ஒன்றை வாங்கினால் உனக்கு அதனை வைத்து கொண்டு இருக்க முடியாமல் பக்கத்தில் உள்ளவர்களை எல்லாம் கூப்பிட்டு நீ இதை நான் வாங்கி இருக்கின்றேன், இதன் விலை இவ்வளவு என்றெல்லாம் நீ சொல்லும் பொழுது நிச்சயமாக அவர்கள் மனதிலும் நம்மிடம் இத்தகைய பொருள் இல்லையே, நம்மால் இதனை வாங்க முடியவில்லை என்ற நினைப்பு நிச்சயமாக வந்துவிடும். என் தங்கமே, இது போன்ற தவறை நிச்சயமாக செய்யாதே. அவர்களாக வந்து பார்த்து இது என்ன என்று கேட்டால் அது வேறு. நீயாகவே இது அப்படி இது இப்படி என்று சொல்லி ஒருபோதும் நீயாகவே கண் திருஷ்டிகளை வாங்கி கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உனக்கு பாதுகாப்பு அரணாக தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு கெட்ட சக்திகளும் என் குழந்தையை நெருங்க முடியாது. என் தங்கமே, நிச்சயமாக இது போன்றவர்களிடம் இருந்து உன்னை பாதுகாப்பது என்னுடைய கடமையாக இருந்தாலும் நீயாக தேடி சென்று இது போன்று தவறுகளை செய்து இது போன்ற பிரச்சனைகளை இழுத்து கொள்ளாதே என்றுதான் உன் அம்மா உனக்கு அறிவுரை வழங்குகின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றது. அத்தனை கஷ்டங்களையும் நீ கடந்து வருவதற்கு எத்தனையோ சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த சின்னஞ்சிறு விஷயங்களை நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நீ பல கஷ்டங்களுக்கு பிறகும் பல தொல்லைகளுக்கு பிறகும் ஒரு பொருளை வாங்குகின்றாய் என்றால் அதில் உன்னுடைய கஷ்டத்தினை நீ உணர்ந்து அதனை அமைதியாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து ஆர்ப்பாட்டங்கள் செய்யும் பொழுதுதானே உனக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை நீ இந்த தாயின் இந்த வாக்கில் இருந்து நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இது போன்ற நிலைமை ஒருபோதும் இனிமேல் ஏற்படக்கூடாது. என் குழந்தையே, உடல் நிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்களுக்கு எல்லாம் இது போன்ற சூழ்நிலைகள் ஒருபோதும் காரணம் இல்லை. அதனால் நீ மற்றவர்களே இதற்கு காரணமாக இருக்கின்றார்கள் என்று அவர்களை வஞ்சிக்காதே. என் தங்கமே, அப்படி ஏதாவது ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்குமானால் அதனை உன் தாயானவள் நான் என் கரம் கொண்டு ஒடுக்குவேன் என்பது உனக்கு நன்றாக தெரிந்த விஷயம்தானே. இந்த வராகி என்னுடைய குழந்தையாக நீ இருக்கும் பொழுது இதற்கெல்லாம் பயப்படக்கூடாது.
உன்னிடம் இருக்கின்ற விஷயங்களை நீ வெளியில் நீயாகவே சென்று காட்டாதே என்றுதான் உன் அம்மா உனக்கு அறிவுரை வழங்குகின்றேன். மற்றவர்கள் மனதினை வேதனைப்படுத்தும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. நீ உன்னிடம் இருக்கிறது என்றால் அதை வைத்து நீயே பெருமைப்பட்டுக்கொள். மற்றவர்களிடம் சென்று ஒருபோதும் காண்பிக்காதே. இந்த தாய் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றவர்களிடம் இல்லையே என்ற ஒரு ஏக்கத்தினை அவர்களுக்கு ஒருபோதும் நீ கொடுத்துவிடக் கூடாது என்பதை தான் உனக்கு உணர்த்துவதற்காக உன் அம்மா நான் முயற்சி செய்கின்றேன். இந்த வராகியின் குழந்தைகள் இது போன்று தவறுகளை ஒருபோதும் செய்யக்கூடாது. இல்லாதவனுக்கு தான் ஒரு பொருளினுடைய அருமை என்னவென்பது தெரியும். அதனை நீயும் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
என் அன்பு அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு பின்பு மறந்து போன ஒரு வேண்டுதலை பற்றி தான் என் தங்கமே நீ மறந்து போய் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் அதை மறக்கவில்லை. உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்ட பிறகு அதை நான் மறக்கவில்லை. ஆனால் என் குழந்தையே, உனக்கு அது நிறைவேறவில்லை என்றவுடன் அந்த வேண்டுதலை பற்றி நீ மறந்து விட்டாய். அது மட்டுமல்லாமல் இந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறாது என்று உறுதியாக நீ நினைத்து விட்டாய். என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய் அல்லவா, அம்மா அப்படி நான் என்ன வேண்டுதல் தான் மறந்துவிட்டேன். நான் உன்னிடத்தில் வைத்த ஒவ்வொரு வேண்டுதலையும் நான் அதை ஞாபகம் வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். அது என் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானதாக மட்டும்தானே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நான் மறப்பதற்கு வாய்ப்பே இல்லையே என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பது சரியாக இருந்தாலும் உண்மையாகவே நீ ஆரம்பத்தில் ஒரு வேண்டுதலை என் முன்னால் வைத்தாய். அம்மா, என் வாழ்க்கைக்கு இது மிகவும் அவசியம், எப்படியாயினும் இதை எனக்கு கொடுத்துவிடு என்று நீ என்னிடத்தில் கேட்டாய். அதன் பிறகு நீ இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்தித்த பிறகு உன்னுடைய அந்த வேண்டுதலை நீ மறந்து விட்டாய். சரி, பரவாயில்லை, நமக்கு கிடைத்தது போதும், நமக்கு இருப்பதே நன்றாக தான் இருக்கிறது, இனிமேல் அதை பற்றி சிந்திக்க வேண்டாம் என்று நினைத்து நீ அதனை மறந்து விட்டாய். ஆனால் அதன் பிறகு நீ உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்களை சந்தித்தாய். ஏகப்பட்ட முன்னேற்றங்களிலும் இருந்து ஏகப்பட்ட துரோகங்களும் வாழ்க்கையில் இருந்தது. வாழ்க்கையில் முன்னேற முன்னேற துரோகிகள் அதிகமாகி விட்டார்கள். எங்கே நீ வளர்ந்து விடுவாயோ என்று அவர்கள் உன்னை சூழ்ந்து உனக்கு பல சூழ்ச்சிகளை செய்ய ஆரம்பித்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து தப்பித்துதான் இப்பொழுது இந்த நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றையும் எப்படியாயினும் சமாளித்து விடலாம் என்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிட்டது. ஆனால் என் பிள்ளையே, நீ என்னதான் இந்த வாழ்க்கையில் ஒரு நிலையை அடைந்தாலும் அன்று நீ என்னிடம் வைத்த அந்த வேண்டுதல் உன் வாழ்க்கைக்கு எத்தனை அவசியம் என்பதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். இந்த நிலைதான் உன் வாழ்க்கையில் அது அடைவதற்கான சரியான நிலை.
அதனால் இப்பொழுது அதனை நீ பெறுவதற்கு முழு தகுதியோடு இருக்கின்றாய். என் தங்கமே, நாளைய விடியல் உனக்கு மகிழ்ச்சியான விடியலாக மட்டும்தான் இருக்க போகிறது. நாளை உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அந்த விஷயம் உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. இன்று நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நம்பிக்கை வாக்கானது உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம். அது இப்பொழுது அல்ல, என்றோ நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் உன் கைகளில் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. அதனால் என் பிள்ளையே, நீ அதனை நாளை விடியலில் மகிழ்ச்சியோடு வரவேற்பதற்கு தயாராக இருந்துவிடு. எல்லா நாளிலும் உனக்கு நல்ல செய்திகள் கிடைக்கவில்லை என்று நினைத்து வேதனைப்படாமல் இந்த நல்ல நாளில் உன்னோடு பேசுகின்ற இந்த வார்த்தைகள் மூலமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்பதை முதலில் நீ முழுமையாக நம்பிவிடு. நான் சொல்லும் பொழுதெல்லாம் நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் குழப்பங்கள் இருக்கலாம், அம்மா எதை பற்றி சொல்கிறாள் என்று. ஆனால் நாளைய விடியலில் உன் கைகளில் நீ ஆசைப்பட்டது கிடைக்கும் பொழுது, என்றோ நாம் நினைத்தது ஆனால் அது இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்படுவாய். உன்னுடைய ஆசைகளில் இருந்து நிச்சயமாக ஒருபொழுதும் நீ பின்வாங்க வேண்டாம், அதனை மறந்து போகவும் வேண்டாம். தெய்வம் கொடுத்து விடாதா என்று ஒரு நாளும் நீ எண்ண வேண்டாம். தங்கமே, தெய்வ சக்தி எப்பொழுதும் உன்னோடு நிரம்பி இருக்கிறது. தெய்வம் உனக்கு துணையாக இருக்கிறது. அதனால் உன் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், ஆனால் ஒரு பொழுதும் தாழ்வினிலே இருப்போம் என்று நீ நினைத்து விடாதே. மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். நான் என்றோ உனக்கு செய்து கொடுத்த அந்த சத்தியம்தான் இன்று நிறைவேறப் போகிறது. என் தங்கமே, நமக்காக விடியல் பா காத்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு இந்த இரவை என் பிள்ளை நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் எடுத்து வெளியில் எறிந்துவிட்டு நம் தாயானவள் நமக்கு நல்ல விடியலை கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றை மீண்டும் நம் கைகளில் ஒப்படைக்கப் போகிறாள் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை நான் உடனடியாக உனக்கு கொண்டு வந்து கொடுக்காமல் இருக்கலாம். உனக்கு சரி எது தவறு எது என்று உனக்கு வேண்டுமானால் யோசிக்க முடியாத மனநிலை இருக்கலாம். ஆனால் நான் உன் தாய் அல்லவா? எது உன் வாழ்க்கைக்கு சரி, எது உனக்கு வேண்டும், எது உனக்கு வேண்டாம் என்பதை நன்கு பிரித்து அறிந்தவள் நான் அல்லவா? அன்று உன் கைகளில் அது கிடைக்காமல் போனதற்கு காரணம், அது உன்னிடத்தில் அன்று கிடைத்திருந்தால் உனக்கு அது நிரந்தரமாக இருந்திருக்காது.
ஆனால் இன்று நான் அதனை உனக்கு கொடுப்பதற்கு காரணம், இந்த சூழ்நிலையில் அது உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். எதை நினைத்தும் வருத்தப்படாமல் என் குழந்தை உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். இன்று நான் இருப்பது உண்மை என்றால் இந்த நாளில் உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த வாக்கினை கேட்ட பிறகாவது நிம்மதியாக இந்த நாளை நீ கடந்து வர வேண்டும். உனக்கானதை மட்டுமே எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. உனக்கு கிடைக்க வேண்டியது எதுவாக இருந்தாலும் அதை இந்த தாயானவள் கொண்டு வந்து சேர்த்து விடுவாள் என்பதை நீ மறந்து விடாதே. அம்மா எப்பொழுதுமே உன்னுடைய அன்பில் திளைப்பவள். என் குழந்தையே, வாழ்க்கையில் எதை மறந்தாலும் உன் தாயானவள் என்னை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்தது கிடையாது. எப்படியாயினும் எனக்கு நல்லதையே கொடுப்பாள் என்றுதானே என்னை வணங்குகிறாய். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை சோதனைக்கு ஆளாக்க மாட்டேன். ஒரு சில சோதனைகள் வந்தாலும் அவையெல்லாம் உன்னை பக்குவப்படுத்ததான் வந்தது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கையில் எல்லாம் சரியாக உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றி நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு அழகான ஒரு நல்ல வாழ்க்கையை நான் நிச்சயமாக உனக்கு கொடுத்தே தீருவேன். இன்று நான் அதனை உனக்கு கொடுப்பதற்கு காரணம், இந்த சூழ்நிலையில் அது உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். எதை நினைத்தும் வருத்தப்படாமல் என் குழந்தையே, உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ வேண்டும். இன்று நான் இருப்பது உண்மைதான், நிச்சயமாக நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ மனதார நம்ப வேண்டும். இந்த நாளில் உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த வாக்கினை கேட்ட பிறகாவது நீ நிச்சயமாக நிம்மதியாக இந்த நாளை கடந்து வருவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. என் தங்கமே, உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும், உன்னுடைய பழைய கால வாழ்க்கையை பற்றி அவர்கள் தேவையில்லாமல் புரட்டினாலும் என் தங்கமே, நீ அதற்கெல்லாம் வருத்தப்படாதே. இன்று இருக்கின்ற சூழ்நிலை உன்னை எப்படி வைத்திருக்கின்றதோ அப்படியே இந்த மனநிலையில் நீ இருந்தால் போதும். மனம் நிரம்பி கிடைத்து நீ அனுபவிக்கின்ற இந்த வாழ்க்கையை எப்படி உனக்கு நல்ல சந்தோஷத்தையும் நல்ல ஒரு நிம்மதியையும் கொடுத்திருப்பதாக நீ உணர்கிறாயோ அது ஒன்றே உனக்கு போதும். உன்னுடைய சந்தோஷத்தை நான் உன்னிடத்தில் நிலைத்திருக்க செய்கின்றேன். இன்னமும் இதற்கு மேலும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நீ விரும்பினாய் ஆனால் அத்தனையையும் நடத்தி கொடுப்பதற்கு உன் அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். யாருடைய எண்ணங்களையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. யார் என்ன சொன்னாலும் அதை உன்னுடைய கருத்திற்கு எடுத்து செல்லாதே. அவரவர் பேசுகின்ற வார்த்தைகள் அவரவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு நாள் திரும்ப செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இதுபோல உன் வாழ்க்கையில் இன்னமும் எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. அதை நிச்சயமாக நீ கண்கூடாக பார்க்க வேண்டும்.
என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வராகியை நீ உணர வேண்டிய நாளும் வந்துவிட்டது. அதனால் எது நடந்தாலும் நடப்பது எல்லாம் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொண்டு நீ அப்படியே இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகு. நான் என்றுமே உன்னை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகி எப்பொழுதும் உன்னை அன்பால் அரவணைத்து உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருப்பேன். இன்று நான் உனக்கு கொடுக்கின்றது சத்திய வாக்கு. என்றும் உனக்கு நான் இதனை தந்து கொண்டே இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு.
அன்பு பிள்ளையே, இன்று உன் தாயானவள் வெற்றி களிப்பில் உன்னை காண வந்திருக்கிறேன். உன்னை அழிக்க வேண்டும் என்று மூன்று பேர் செய்த சூழ்ச்சியினை உன் தாயானவள் நான் முறியடித்து விட்டேன். அப்படி உனக்கு யார் கெடுதல் செய்ய நினைக்கிறார்கள் என சொல்கிறேன், கவனமாக கேள் என் தங்கமே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டும் என்று மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. நீ அழிய வேண்டும் என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்கள் யார் என்றும் எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்றும் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கிறேன். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற வாக்கினை கேட்ட பிறகாவது நீ இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கிறேன். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் அதற்கு முன்பாக நீ உன் அம்மா என் வாக்கினை கேட்டு முடிக்கும் முன்பே பயந்து தாயானவள் உன் வாழ்க்கையில் எந்த பங்கினை வகிக்கிறாள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சூழ்ச்சி வலைகளை எளிதாக அவர்கள் பின்னிவிடலாம். ஆனால் உன்னை நெருங்குவது என்பது நிச்சயமாக முடியாத காரியம் அல்லவா? இந்த அம்மா உன்னோடு துணை நிற்கும் பொழுது அவர்கள் அத்தனை எளிதாக உனக்கு இது போன்ற காரியங்களை செய்துவிட முடியுமா? என் தங்கமே, ஆனால் உனக்கு நடக்கின்ற விஷயம், உன்னை சுற்றி ஒருவர் செய்கின்ற விஷயம் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அதனால்தான் உன் தாயானவள் இன்று உனக்கு அதனை தெரிவித்து விட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் தங்கமே, மனதை எப்பொழுதுமே நீ திடமாக வைத்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நம்மோடு இருக்கின்றவர்கள் ஆயினும் சரி, நம்மை சுற்றி இருப்பவர்கள் ஆனாலும் சரி, எந்த நேரத்தில் நம்மீது என்ன விஷயங்களை தேவையில்லாமல் செய்வார்கள் என்று நமக்கு தெரியாது. முன்கூட்டியே கணிக்கின்ற மனப்பக்குவத்தை நீ எப்பொழுதுமே உனக்குள் வைத்திருக்க வேண்டும். ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறார்கள் என்றால் அது என்ன நோக்கமாக இருக்கும் என்பதை அதனை பிரித்து புரிந்து கொள்கின்ற தன்மை என் குழந்தை உனக்குள் இருக்க வேண்டும். என் குழந்தையே, இல்லத்தின் அருகில் இருக்கின்ற ஒருவரால் உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திற்கே பின்னப்பட்டு கொண்டிருக்கின்ற அவர்களினுடைய சூழ்ச்சி வலை இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக உன் கண்களுக்கு தெரிய போகிறது.
அவர்களினுடைய நினைப்பு என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் சந்தோஷமாக சிரித்தால் அது அவர்களுக்கு பிடிப்பதில்லை. குடும்பத்தில் இருப்பவர்கள் சிரித்து பேசிக்கொள்வதை அவர்களுக்கு பார்க்கவே பிடிக்கவில்லை. யாரேனும் உன் குடும்பத்தில் சத்தமாக சிரித்துவிட்டால் உடனே அவர்கள் அங்கே முழங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். என்ன சத்தம், இப்படியெல்லாம் சிரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று மனதிற்குள் நினைக்கிறார்கள். என் தங்கமே, இதே சத்தம் அவர்கள் இல்லத்தில் நடந்தால் அது அவர்களுக்கு இனிமையாக இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் நடந்தால் அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அப்படி என்றால் இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? என் தங்கமே, இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது. என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லை, அவர்கள் குடும்பத்திற்குள் நிம்மதி இல்லை. யார் இது போன்ற எண்ணங்களை மனதில் வைத்து கொண்டிருக்கிறாரோ அவரை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே அவர் வாழ்க்கையில் தப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அருகில் இருக்கின்ற நீ சந்தோஷமாக இருக்கின்றாயே, உன்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் இருந்து கொண்டிருக்கிறதே என்பதை பார்த்து அவர்கள் வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். இது ஒன்றுதான் காரணமே அன்றி வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் உன்னுடைய சந்தோஷத்தை என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். என் தங்கமே, மற்றவர்களுக்கு நீ சந்தோஷமாக இருப்பது போன்று தோன்றினாலும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உனக்கும் உன் தாயானவள் எனக்கும் தானே தெரியும். என் தங்கமே, அவர்கள் அதையெல்லாம் அறிந்திருக்கவில்லை. ஆனால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை பற்றி மட்டும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். கஷ்டங்களை பற்றியும் தெரிந்திருந்தால் அவர்கள் இன்னும் சந்தோஷப்படுவார்கள். ஆனால் நல்ல வேளை அதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் சந்தோஷப்படுவதை மட்டும் தெரிந்து கொண்டு அங்கு மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். இது போன்றவர்கள் தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் எப்பொழுதும் அவர்களினுடைய குடும்பத்தை விட நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் அவர்களுடைய எண்ணம் இல்லாமல் உன் குடும்பத்தை எப்படியும் அழிக்க வேண்டும் என்பதில் அதிகமாக கவனம் இருக்கின்றது. அப்படி என்றால் இவர்கள் எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணிந்தவர்களாக இருப்பார்கள். என் தங்கமே, இவர்கள் இது போன்ற வேலையை செய்கிறார்கள் என்றால் நான் இப்பொழுது சொல்லிவிட்டேன் என்றால் நீ அவர்கள் யார் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, சமீப காலத்தில் உன்னுடைய இல்லத்திற்கு உன்னுடைய உறவு ஒருவர் வந்தார். என் தங்கமே, அந்த உறவு உன் இல்லத்திற்குள் வந்ததும் இவர்களுக்கு பிடிக்கவில்லை. அது மட்டும் அல்லாமல் அந்த உறவானது உன் இல்லத்திற்குள் வந்தால் யார் அந்த உறவோடு சண்டையிடுவார்கள்? அவர்களிடம் சென்று இவர் இந்த இடத்திற்கு வந்தார் என்று சொல்லிவிட்டால் என் தங்கமே, அதனால் இல்லத்திற்கு வந்த அந்த உறவிற்கும் அவர்களுக்கும் இடையே பெரிய பிரச்சனையே நடந்தேறியது. இது போன்ற செயல்களை செய்யக்கூடியவர்கள்தான் உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற இவர்கள் என்பதை நீ இப்பொழுது தெரிந்து கொண்டாயா? அம்மா சொன்னது யார் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்கு யாரேனும் வருகை புரிந்தால் ஏன் வந்திருக்கிறார்கள், எதற்கு வந்திருக்கிறார்கள், என்ன விஷயமாக இருக்கும், அப்படியாக இருக்குமோ இப்படியாக இருக்குமோ என்று அவர்கள் கற்பனை திறனை அங்கே அலைப்பாய விட்டு கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, அவர்களின் கற்பனைக்கு எல்லையே இல்லாமல் சென்று விட்டது. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், அவர்கள் எந்த அளவிற்கு உன் குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த அளவிற்கு இனி உன் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக நிலைத்து நிற்கப் போகிறது. என் தங்கமே, இந்த சந்தோஷம் உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் என் குழந்தை சுற்றி இருக்கின்ற இது போன்ற மனிதர்களை முதலில் நீ விலக்கி வைத்து விடு. ஏன் என்றால் அவர்கள் உனக்கு இது போன்ற செயல்களை செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டு அதை ஒருபோதும் உன்னிடத்தில் காண்பித்து கொள்வது இல்லை. என்னமோ உன்னிடத்தில் அருகில் உள்ளவர்கள்தான் உனக்கு எல்லா நேரத்திலும் உதவி செய்வது போல நடந்து கொள்வார்கள். உன்னிடத்தில் எப்பொழுதுமே அவர்கள் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இங்கே சில மனிதர்கள் தன்னிடம் உள்ள நடிப்பினை கண்டுபிடிக்காத அளவிற்கு தத்ரூபமாக அல்லவா நடித்துவிட்டு செல்கின்றார்கள். என் குழந்தையே, நீ வெள்ளந்தி மனதை கொண்டு இவர்கள் நடிப்பை எல்லாம் உண்மை என்று நம்பி விடுகின்றாய். என் தங்கமே, இந்த நம்பிக்கைதான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் சில நேரங்களில் செய்கின்ற விஷயங்கள் நீ பின்னாளில் கஷ்டத்தை அனுபவிக்கும் விதமாக ஏற்பட்டு விடுகிறது. யாரையும் நம்பக்கூடாது என்று அம்மா சொன்னதற்கு இது ஒரு காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு இதையெல்லாம் நீ சகஜமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது போன்று நடிக்கின்ற மனிதர்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஒருபோதும் சேர்த்து கொள்ளக்கூடாது. இவர்களுக்கெல்லாம் எந்த பாவ புண்ணியங்களையும் பார்க்கக்கூடாது. எந்த விஷயத்திற்காகவும் இவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே தவிர நல்லபடியாக திருந்தி வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைப்பது கிடையாது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒருபோதும் புரிய போவது இல்லை.
ஆபத்து என்ற ஒன்று வந்தவுடன் அவர்களுக்கு நீ ஓடி ஓடி உதவி செய்து இருக்கிறாய். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள்தான் நமக்கு உதவியினை ஓடோடி செய்வார்கள் என்ற எண்ணம் கூட சிறு துளி இல்லாமல் அவர்கள் உனக்கு தீவினைகளை மட்டுமே செய்ய நினைக்கின்றார்கள். இந்த மனிதர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நீ விலக்கி வைக்கின்றாயோ இல்லையோ, உன் அம்மா நான் நிச்சயமாக விலக்கி வைத்து விடுவேன். என் குழந்தையே, இவர்களை கண்டு
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரத்யங்கிரா தேவியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் அன்பு குழந்தையே, பிரத்யங்கரா வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்.